இது ஒரு நமக்கு முக்கியமான கருத்து. இப்போ நல்ல அழகான விஷயம் சொல்லியிருக்கார். இப்ப நாமெல்லாம் ஆசைப்படுவோம், இங்கேயும் நன்னா இருக்கணும், புறத்தியாருக்கு நல்லது பண்ணணும், பாவங்களை குறைச்சிக்கணும், புண்ணியத்தை கூட்டிக்கணும், கடைசியில பிறவி முடியும் போது நோய் நொடி இல்லாத போகணும், யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது, நம்ம அடுத்த தலைமுறையும் இதே போல பக்திமான்களா இருக்கணும், நம்மால ஆன உதவியை பிரத்தியாருக்கு பண்ணணும், வாழ்க்கை முடிஞ்சு போச்சா திரும்ப பிறக்காமல் கண்ணன் திருவடிகளையே அடைஞ்சுடணும். நீங்க எத்தனை லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா திடீர்னு இப்போ ஒரு புள்ளி விவரம் கணக்கெடுப்போம். இப்ப சொன்னதை எத்தனை பேர் ஒத்துக்கொள்கிறீர்கள்னால் அநேகமா 99% ஒத்துணுடுவோம். இங்க இருக்கிறச்சே புறத்தியாருக்கு நல்லதா இருக்கணும், பாரமா இருக்கக்கூடாது, கடைசியில போகிறச்சே சட்டுன்னு போயிடணும், யாருக்கும் பரீட்சை வைக்கக்கூடாது, பொண்ணு பிள்ளைக்கு கட்டம் கொடுக்கக்கூடாது, ஆரோக்கியமா இருக்கணும், சட்டுன்னு போயிடணும், கடைசியில திரும்ப பிறப்பது கூடாது, இருக்கிறச்சே நன்னா இருக்கணும், போகிறச்சே அங்கதான் போகணும். இதுதானே. அப்ப அதுக்கு என்ன தேவை? அதுக்கு வழிமுறைகளை தேட வேண்டாமா? இப்ப பாண்டிய மன்னவனுக்கு சந்தேகம் வந்ததுன்னு சொன்னேனே, எதுல சந்தேகம்? இதுக்குண்டான வழியை நம்ம வாழ்க்கையில தேடுறமானதான் அவனுக்கு சந்தேகம் வந்துடுத்து. ஏன்னா நம்ம கார்த்தால 7, 7:30 மணிக்கு கிளம்பி போனோம்னால் ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், ராத்திரி வந்து விடத்துக்கு தான் சரியா இருக்கு. ஒரே களைப்பு, மனைவி மக்கள் கணவன் குழந்தைகள் பேசுறதுக்கு கூட முடியல. ஏதோ சனி ஞாயிறு வாரக்கடைசி விடுமுறை வந்தா தான் அவர்கள் முகத்தையே பார்க்க முடியறது. இதெல்லாம் ஒரு ஊரில் இருந்தால், அப்படி இல்லை கணவன் ஒரு ஊர், மனைவி ஒரு ஊர், குழந்தைகள் ஒரு ஊர்னு இருந்தால் அதுவும் எத்தனை மாசத்துக்கு ஒரு தரம் பார்த்துக்க போறாளோ. இந்த வேகமான வாழ்க்கைக்குள்ளே என்னதை நினைத்து நம்ம முக்திக்கு வழி தேடுறது? இது அப்படியே விட்டுட்டோம்னால் சரி, ஓய்வு பெற்ற பிற்பாடு 60 வயசுக்கு அப்புறம் பார்த்துப்போம். இப்ப அதுக்கெல்லாம் ஒன்றும் நேரம் இல்லை சுவாமி, அதனால எப்ப ஓய்வு பெறுவோமோ அதுலேருந்து பார்த்துக்கிறோம்னால், ஓய்வு பெறுவோம்னு சொல்லச்சேவே உடம்பு ஓஞ்சு போச்சுன்னு தெரியலையா? அதுக்கப்புறம் திவ்யதேசம் போறேன், க்ஷேத்ராட்டனம் போறேன், இதை பண்றேன் அதை பண்றேங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதனால இளமை இருக்கிறச்சே வந்ததுன்னா தான் வரும். முதுமை நல்லதுதான், அப்ப எல்லா வேலையுமே மெதுவாயிடும். அதே பரபரப்பும் வேகமும் பண்ண முடியாதே. ஹிமாச்சலத்துக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன் இப்போ, கர்ணப்பிரயாக், தேவப்பிரயாக், ருத்ரப்பிரயாக் எல்லாத்துக்கும் போயிட்டு வர போறேன்னால் எங்கே அப்படியெல்லாம் உடம்பு இடம் கொடுக்குமான்னு தெரியாது. அதனாலதான் இளமையில் கல் இளமையில் கல்லுன்னு சொல்றோம். வெறும் படிப்பை மட்டும் அது சொல்லலை, ஆன்மீக படிப்பையும் சேர்த்து, நாம செய்ய வேண்டிய தொண்டுகளத்தனையும் சேர்த்து. அப்ப நாளைக்கு ஒரு இடத்துல போய் சௌக்கியமா இருக்கணும்னால் இன்னைக்கு என்ன பண்ணணும்? கொஞ்சமானதுக்கு நேரம் ஒருக்குறமா இல்லையா? இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறையிடத்தில் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், கொஞ்சம் நேரம் கொடுக்கவும். இருக்கிற நேரத்துக்குள்ள எங்களாலே எவ்வளவு அழகா சாமர்த்தியமா சுருக்கமா சொல்ல முடியுமோ சொல்றோம். ஆனா நீங்க காது கொடுத்தா தானே சொல்றதுக்கு முடியும். இப்போ அதுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகளை பெரியவர்களும் ஏற்படுத்தி வைக்கணும், நம்ம குழந்தைகளும் கேட்கணும், நாம கேட்டு பயன்பெற்றிருக்கோம். கண்டிப்பா அவர்களுக்கு இந்த புஸ்தகம் கிடைக்கணும், படிக்கணும், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம பாரத தேசத்தினுடைய பண்டைய கலாச்சாரத்தின் சீர்மை என்ன, முக்கியமா எப்பேற்பட்ட செறிவான தமிழ், என்ன இலக்கிய சுவை, என்ன இயற்கை சுவை, என்ன ஆன்மீக சுவை, இதெல்லாம் கேட்க கேட்க அவர் உங்க குழந்தைகளுக்கு 40 வயசு ஆறுச்சேதான் இதன் அருமை புரியும். நமக்கே கூட 20 வயசுக்கு அப்படி துள்ளி கொண்டு தானே இருந்தோம். இப்ப 50 ஆறுது 60 ஆறுதுன்னு உடனே ஒரு மாதிரி எல்லாம் அடங்கி நானும் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறேன் சுவாமி, யாரும் ஒன்றும் சரியில்லை, ஒருத்தரும் கை கொடுக்க மாட்டேங்கிறான்னு தோண ஆரம்பிச்சிடுறது இல்லையோ. இதை கோட்டீஸ்வரனும் சொல்றார், ஏழையும் சொல்றார், எத்தனை முனைவர் பட்டம் வாங்கினவரும் சொல்றார், படிப்பே இல்லாதவரும் சொல்றார், எல்லாருக்கும் புரிஞ்சு போறது. அப்ப இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமா தேவை. நம் கோயில்கள், நம் குடும்ப வாழ்க்கை, நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற நூல்கள், இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப உறுதுணையாக நிற்கும். அதனாலே நாளைக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்கு கொஞ்சமேனு இன்னைக்கு உழைக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்னு தான் கண்ணன் கீதையில வழி சொல்றார். நான் பிறந்தேங்கிறத நினைப்பாய், நான் வளர்ந்தேங்கிறத நினைப்பாய், நன்னா என்னுடைய லீலைகள் ஒன்னொன்னா கேளு, வாயார பாடு, என் நாமங்களை பாடு, என் லீலைகளை பத்தின கதைகளை படி, அதை வைத்து கொண்டு நன்னா கேளு, தெரிந்து எழுதி வாசித்து வணங்கி வழிபட்டு பூசித்து இத்தனையும் பண்ணணுங்கிறார் திருமழிசை ஆழ்வார். நம்ம நன்னா பகவானை பத்தி நினைக்கணுமா, எழுதி எழுதி பார்க்கணுமா, வாசிச்சு பார்க்கணுமா, பெரியவர்கள் சொல்றத கேட்டு பார்க்கணுமா, வணங்கணும், வழிபடணும், பூசிக்கணும். இது இத்தனையும் நேரம் இல்லையேனால் அஞ்சு அஞ்சு நிமிஷம் கொடுங்களேன். ஒரு நாள் வணங்குவோம், ஒரு நாள் வழிபடுவோம், ஒரு நாள் எழுதி பார்ப்போம், ஒரு நாள் கேட்போம், ஒரு நாள் யோசிப்போம். எல்லாத்தையும் ஒரு நாள்ல பண்ணணுங்கிறது கூட இல்லை, ஆனா பண்ணணும் இல்லையா? கொஞ்சமேன அது ஒரு விஷயம் ரொம்ப உயர்ந்தது, உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னால் அதை கொஞ்சம் பயன்படுத்தி பார்த்துட்டு தானே வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும். பலரும் உபயோகப்படுத்தல, நானும் உபயோகப்படுத்தலேன்னு சொல்லக்கூடாது. நாம உபயோகப்படுத்தி பார்த்தேன், எனக்கு உபயோகமா இருக்கு, மேல அதை உபயோகப்படுத்த போறேன்னா தானே நமக்கு திருப்தியா இருக்கும். அதைத்தான் கண்ணனே சொல்றார், ஜென்ம கர்மஜ மே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா. நான் பிறந்ததையும் என்னுடைய அதி வினோதமான சேஷ்டிதங்களையும் அதனுடைய உண்மையை புரிந்து கொண்டு யார் இடவிடாமல் சிந்திக்கிறானோ அவன் திரும்ப பிறப்பதே இல்லை. அது அவனுக்கு கடைசி பிறவியாக முடிந்து விடுகிறது. அதுதான் இந்த பெரியாழ்வார் திருமொழிக்கே ஏற்றம். இப்போ ஏன்னா கண்ணன் சொல்லிட்டு போயிட்டார், அவருடைய கர்மா என்னன்னு கீதையில் இல்லையே. என்னென்னலாம் பிறந்தார், என்னென்ன சேட்டிதங்களை பண்ணிருக்கார், என்ன சேட்டை பண்ணார்னு கீதையில இருக்கா? நாம் பண்ணுகிற சேட்டைகளை நினைச்சியானால் உனக்கு மோட்சம்னு இருக்கு. நம்ம அடுத்த கேள்வி என்ன கேட்போம்? ரெண்டு விஷயம் பாருங்களேன். கீதையில சொல்லச்சே என் நாமங்களை இடவிடாம பாடு, என்னுடைய கர்மங்களை எல்லாம் விடாம நினை, ஆணை போட்டுட்டார். ஆனா நாமங்கள் எதுன்னு பட்டியல் கொடுத்தார் அவர். அதை பீஷ்மர்னா கொடுத்தார். பீஷ்மாச்சாரியர் தான் விஸ்வம் விஷ்ணு வஷட்காரஹா பூதபவ்ய பவத் பிரபு. உங்களுக்கு தெரியுமே, சஹஸ்ரநாமத்தை பீஷ்மர் கோத்தார், வியாசர் எழுதி வைத்தார், கண்ணன் கேட்டிருந்தார். அவ்வளவே.
ஆனா கீதையில என்ன ஆணை போடுறாருனால், அனன்யாச்சிந்தையந்தோ மயஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் விடாம சததம் கீர்த்தயந்தா யதந்தச்ச திருடவிரதாக, விடாம என் நாமங்களை பாடுறார்கள்ங்கிறார். என்ன நாமம்னு சொல்லவே இல்லை. அடுத்த இப்ப சொன்னேனே 4வது அத்தியாய ஸ்லோகம், என் பிறப்பையும் என்னுடைய அதீதமான சேஷ்டிதங்களையும் என் லீலைகளை யார் நினைக்கிறானோ அவன் திரும்பியே வர்றதில்லைங்கிறார். ஒரு லீலையை பத்தி கூட கீதையில சொல்லவே இல்லை. அப்ப சஹஸ்ரநாமம் சொல்லுன்னார், சஹஸ்ரநாமத்தை அவர் சொல்லல, பட்டியல் தெரியாது. பீஷ்மர் சொல்லிட்டு போனார், நல்லது பண்ணார். அப்ப அவரிடத்துல நன்றியோடு இருக்கணும். அதே போல கீதையில இன்னொரு விஷயம் சொன்னது, என்னுடைய லீலைகளையெல்லாம் நினைச்சுக்கோ, அதை வாயார பாடு. ஆனா எது லீலைன்னு சொன்னாரா, அதை இப்ப நமக்கு பெரியாழ்வார் தான் சொல்லிட்டு போயிருக்கார். இந்த பெரியாழ்வார் திருமொழியை வாசிக்க வாசிக்க ஒவ்வொரு லீலையும் தெளிவா புரியும். இதுல நமக்கு என்ன அவர் நல்லது பண்ணியிருக்காருனால், ஒரு லீலையை பார்க்கறச்சே மேலோட்டமாக பார்த்தால் இது தப்போன்னு கூட தோணும். கண்ணன் வெண்ண திருடினாரே, திருடுறாமா? திருடிட்டு பொய் சொன்னாராமே, சொல்லலாமா? 16,108 பெண்களை கல்யாணம் பண்ணிட்டாராமே, பண்ணிக்கலாமா? இதெல்லாம் மேலோட்டமா பார்த்தா ஐயம் வருது பாருங்க. பெரியாழ்வார் நமக்கு பண்ணிருக்கிற பெரிய உதவி இந்த ஐயங்களை எல்லாம் போக்கிவிட்டார். இதெல்லாம் சந்தேகப்பட வேண்டாம், நான் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்றேன் கேட்டுங்கோ, உண்மையா புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நமக்கு எப்படி சின்ன சின்ன சந்தேகம் இருக்கும், நம்மெல்லாம் பக்தர்கள் தான், யாரு பெருமானை விட்டு நகர போறது இல்லை. இருந்தாலும் யாரானு ரெண்டு பேர் ரெண்டு கேள்வி கேட்கச்சே அப்படி நமக்கே சந்தேகம் வந்துடும். ஆமா, அவர் எதுக்காக இப்படி வெண்ண திருடினார், ஏன் பொய் சொல்லிட்டார், பண்ணாத இருந்தா ராமநாட்டம் இருக்கக்கூடாதா, அப்ப புரிஞ்சுட்டு இருப்பேனேன்னு தோணாதா? அதுக்கெல்லாம் கூட பதில் சொல்லிட்டார் பெரியாழ்வார். அதனால அதை பண்ணிருக்கிறது பெரிய உபகாரம். ஜென்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா தியக்துவா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. அவன் என்னையே வந்து அடைந்து விடுகிறான். அதற்கு நமக்கு உறுதுணையா நிற்கிறது, உதவிக்கரம் கொடுப்பதுதான் பெரியாழ்வார் திருமொழி. கண்ணன் கீதையில சொன்னாரே தவிர நடைமுறைக்கு இல்லை. ஆணை கேட்டுக்கலாம், ஆனா அந்த ஆணையை கடைபிடிக்கணும்னால் அவருடைய சேஷ்டிதங்களை அவர் லீலைகளை நான் விடாம சிந்திக்கணும்னால் அப்ப பெரியாழ்வார் திருமொழி உதவ போகுது. பாகவத புராணம் உதவும், மற்ற புராணங்கள் உதவும், தோ இந்த பெரியாழ்வார் திருமொழி உதவும். அதற்காக படிக்கிறோம். அப்ப விஷயம், இந்த திருமொழியில் சொல்லப்பட்ட விஷயம் எது? கிருஷ்ண சேஷ்டிதம், கிருஷ்ண லீலா. அவர் பிறந்த நாள் தொடங்கி வைகுந்தத்துக்கு போய் சேரும் வரை ஒன்று கூட மிச்சமில்லாமல் அனைத்தும் இதில் சொல்லப்பட்டது. அப்ப லீலைக்கே உண்டான பெருமை.